சிருஷ்டி காணொளி கட்டுமா? பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கியும் தமிழரங்கம் இது சாதனையாளர்களின் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு நாளை மறுநாள் தமிழாலயம் செந்தமிழும் செவ்வி இலக்கியமும் என்ற ஒரு தொடர் உலக சாதனையை திறம்பட நடத்துவதற்காக காத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள காத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே இன்று தமிழாலயம் சிறார்களம் 438ஆம் நாளின் சிறந்த நிகழ்வாக கொண்டாடப்பட உள்ளது. இன்றைய நிகழ்விற்கு நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜபாளையத்திலிருந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மா சிவஸ்ரீ என்ற மாணவி நம்முடன் இணைந்துள்ளமையால் குழந்தையை இந்த நிகழ்வு சார்பாக வருக வருக இருக்கரம் குவித்து என் வணக்கங்களை கூறி வரவேற்று மகிழ்கிறேன். இக்குழந்தையின் சிறப்பம்சம் தமிழாலயம் சிறார்களம் துவங்கப்பட்டு 400ஆம் நாளன்று 400 திருக்குறளினை மனனமாக கூறிய பெருமைக்குரிய மாணவி இன்று தாய்மொழி தமிழ் போல் வேறில்லை என்ற நம்முடைய தமிழ் மொழியின் பெருமைகளை யாம் கண்ட மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும், கம்பன் விட்டு கட்டுத்தரையும் கவிப்பாடும் என்ற பன்முக பெருமைகளுக்கும் புகழிற்கும் சொந்தமாக விளங்கக்கூடிய கன்னித்தமிழின் பெருமையை நம்முடன் கூறுவதற்காக இணைந்துள்ளமையால் இந்த இடமானது இப்பொழுது சிவஸ்ரீயிடம் கொடுக்கப்படுகிறது. தங்கம், நல்லா பேசுங்க.
நன்றிங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். நமது தாய்மொழியாம் தாய்மொழி. அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழாலயம் நிகழ்வில் கலந்து கொள்ள அவ்வளவு ஆனந்தம். எனக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கி அழகு பார்க்கும் ஹேமா அம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழாலயத்தில் நான் எப்போதும் பயணித்துக் கொண்டே இருப்பேன். எனது தாய்மொழி தமிழ் மொழி போல் வேறில்லை என்ற தலைப்பில் எனது உரையை தொடங்குகிறேன்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. அமுதோடு அருந்தமிழ் ஊட்டி அன்னையர் வளர்க்க பெருமை மிகு நிலப்பரப்பில் வாழும் தமிழர்கள் நாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்ன கணியன் பூங்குன்றனும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வான்புகழ் வள்ளுவனும், திங்களையும் ஞாயிறையும் வணங்கி தன் கவிதையை துவக்கிய இளங்கோவடிகளும், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற சொல்லுக்கு இலக்கணமாய் வாழ்ந்திட விருந்தபாவில் விளையாட்டு காட்டிய புலவனும் மூச்சாய் கொண்டிருந்தது தமிழ் மொழிதானே. கூத்தன் இருந்தான், குறளரசன் அரங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய தமிழ் வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவை இருந்தாள். முத்துக்கடல் குளித்து மூன்று நெறி வளர்த்து கத்தும் கடல் மீது கழங்களில் விளையாடும் தாயகம் நம் தென்பாண்டி மண்டலமாம் தமிழ்நாடு. எத்தனை எத்தனை இலக்கியங்கள் அறமும் பொருளும் இன்பமும் செப்பிடும் வரிசையில் முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மூவேந்தர் வாழ்ந்த மண் இது. கன்னி தமிழாய் அன்றிருந்து கணினி தமிழாய் இன்று வரை எண்ணிய எண்ணமெல்லாம் விதைக்க செல்லோர் உழவர்களுக்கு நல் வித்தையாய் கவிதை பயிர் வளர்க்கும் உரிய மொழி தமிழ் மொழி. தாய்மொழியில் சிந்திக்கவும் தாய்மொழியில் கவிதை படைக்கவும் புறப்படும் மண்ணின் மைந்தர்களுக்கு நாவில் சரளமாய் வந்து விழும் சொல் அம்புகள், வில்லம்பனும் கூர்மை மிக்க சொல் அம்புகள், தமிழ் மொழியின் சுவை அரும்புகள். நம்முடைய மொழியில் எழுந்த இலக்கியங்கள், இலக்கணங்கள், புது கவிதைகள், கட்டுரைகள், நாவல்கள், சிறுகதைகள் தமிழ் வளர்ச்சியை அடைவதற்கு உதவியாக இருந்தது. திருவள்ளுவர், கம்பர், பாரதியார், ஔவையார் போன்றோர்கள் தமிழை வளர்த்து வந்தார்கள். இன்று உலகில் எழுந்த மொழிகள் பலவற்றிற்கு தமிழ் அடித்தளமாக உள்ளது. தமிழ் மொழி அக்காலத்துக்கும் சரி இக்காலத்திலும் சரி பல எதிர்ப்புகள் இருந்து வருகிறது. நம்முடைய மொழியை காப்பது நமது தமிழர்களின் கடமையாகும். தமிழ் அழியாமல் பேணி காப்பதற்கு தமிழ் மொழியில் கல்வியை படிப்பது நமது கடமையாகும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு ஏற்ப நம்முடைய தமிழ் மொழி இன்றும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அந்த சிறப்பை நாமும் காத்து தமிழின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ் மொழியான தமிழ் தொன்மையையும் சிறப்பையும் கொண்டு புகழின் உச்சியில் உள்ளது. அதனுடைய மேன்மைக்காக போராட வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களின் லட்சியமாக இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க செந்தமிழ்.
ஒரு நிமிடம்.
முத்தமிழ் அறிஞனே, மூத்த தமிழ் மகனே, எழுத்து, பேச்சு, நடிப்பு என பன்முக ஆளுமைத்தவனே, அறிவுலக மேதை, அறிவியல் கொடி தந்தை பெரியார் தன்மான தளபதியாய் கொண்டவர். அண்ணா அவர்கள் அறிவுலக மேதை, அரசியலில் தாய்மொழியான தமிழ் தொன்மையையும் சிறப்பையும் கொண்டு புகழின் உச்சியில் உள்ளது. அதனுடைய மேன்மைக்காக போராட வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களின் லட்சியமாக இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க செந்தமிழ். நன்றி, வணக்கம்.
சிவஸ்ரீ
அம்மா,
ரொம்ப சிறப்பு தெரியுமா? எப்படி பேசிருக்கே தெரியுமா? இடையில ஏன் கொஞ்சம் உனக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் வந்துருது ஒரு நிமிடம். அவங்க நீ பேச்ச முடிச்சிட்டியோ அப்படின்னு நினைச்சேன். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தம் கலியாடு அகம்புறம் என்று இட்டிருந்த எட்டு தொகை நூல்களின் பெருமையை கூறுவதா? தொன்மை, பிறமொழித்தன்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கண வளம், இலக்கிய சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, இலக்கிய வளம், தனித்தன்மை, பொதுமை பண்பு, உயர் சிந்தனை போன்ற 14 செவ்வியல் பண்புகளை கொண்ட தமிழ் மொழியின் சிறப்புகளை கூறுவதா? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினானே பாரதியார், அவனை கூறுவதா? சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலம் அதிலே வேக வேண்டும் என்று கூறினானே சச்சிதானந்தன், அவனின் பெருமைகளை கூறுவதா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உரைத்தாரே கணியன் பூங்குன்றனார், அவனுடைய பெருமைகளை கூறுவதா? கன்னித்தமிழாய் இருந்து கற்பக விருட்சமாய் வளர்ந்து எண்ணும் எழுத்தும் சொல்லும் பொருளும் என்ற அகம் புறம் மிற்றோடு தமிழினை வளர்த்துக் கொண்டு தமிழிற்கு சுவை சேர்த்தார் தொல்காப்பியர், அதனை கூறுவதா? அகத்திணையல் புறத்திணையல் எழுத்தல் என்று அடுக்கடுக்காக பிரித்து தமிழினை வளர்த்தாரே தொல்காப்பியர், அதோடு விட்டாரா? அதோடு விட்டாரா? இல்லையே. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் மொழி பெருமையை கூறி யாதும் முறை யாவரும் கேளீர் என்று கூறி தன்னுடைய ஏழே ஏழு சீர்களை கொண்டு 1330 அதிகாரங்களை படைத்து தமிழ் மொழியில் தன்னிகரற்ற ஒரு பெருமைக்குரிய உலக பொதுமறையாக போற்றக்கூடிய திருக்குறளை எழுதினாரே திருவள்ளுவர். அவனின் பெருமைகளை கூறுவதா, எழுதிய ஆசிரியர் பெருமைகளை கூறுவதா, ஆசிரியரால் எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்களின் பெருமையை கூறுவதா? அடடா, எத்தனை விதமான சிறப்புகள்! கம்பன் மீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடி அண்ணாவின் அடுக்குமொழி தமிழும் நாவில் நடனம் ஆட பெரியாரின் வைக்கமிரற போற்றப்பட்ட எழுத்துச் சிந்தனை சீர்திருத்த தமிழும் தமிழ் மொழியில் இசைக்க எத்தனை விதமான தமிழ் மொழியின் சிறப்புகளை இந்த சிவஸ்ரீ அவர்கள் எடுத்துரைக்கப்பட்டது. அடாடாடாடா, சிறப்பு சிறப்பு. கம்பனையும் வள்ளுவரையும் இணைத்து முச்சங்கம் வளர்த்த மூவேந்தரின் பெருமைகளை கூறி முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் என்ற மூன்று சங்கத்தின் மதுரையில் வளர்த்த முச்சங்கத்தின் தமிழினை கூறி தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக நாம் அனைவரும் தமிழிலேயே கையொப்பம் இட வேண்டும் என்ற அழகான கூற்றினை வலியுறுத்தி எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கிய முழங்கு என்று கூறிய பாரதியார் பாட்டில் சிறப்பான ஒரு இன்றைய பேச்சு. நாவில் அன்னை தமிழ் நர்த்தனமாட ஆதியில் கலந்து அண்டமொழியாக உயிரணுவாக கலந்து ஆதியில் பிறந்து அக்காலம் முதல் இக்காலம் வரை நாம் அனைவரும் தொன்று தொற்று பேசக்கூடிய நம்முடைய தாய்மொழியானது மெல்ல சாகும் என்று எந்த மடையன் கூறினார்? தமிழாலயம் சிறார் களத்தில் இப்படி மா சிவஸ்ரீ போன்ற குழந்தைகளால் தமிழானது என்றும் வளர்க்கப்பட்டு போற்றப்பட்டு பாதுகாக்கப்படும். ஒவ்வொருவரும் தமிழினை பேசும்பொழுது என் தமிழ்னா உன்னின் பெருமையை எடுத்துரைக்க என்னுடைய நா என்னே தவம் செய்தது. தமிழே அருந்தமிழே கன்னி தமிழே இசைத்தமிழே அளப்பரிய ஆனந்தமிக்க தமிழே உன்னுடைய பெருமைகளை கூறுவதற்கு என்னுடைய நா ஆனது என்ன தவம் செய்தது என்ற அழகான ஒரு பாடல். உலகத்திலேயே பலவிதமான மொழிகள் பேசப்பட்டு எழுதப்பட்டு வந்தாலும் ஆயினும் தமிழ் மொழிக்கு மட்டும் ஒரு மகா சிறப்பு, தனிச்சிறப்பு உண்டு. ஏனென்றால் தமிழானது ஒரு தொன்று தொட்டு நிலவிய மொழிகளில் ஒரு சிறந்த மொழி, நம் அனைவராலும் போற்றப்பட வேண்டிய மொழி. தமிழ் மொழியின் பெருமைகள் கல் தோன்றி மண் தோன்ற காலம் முதலும் யாதும் ஊரே யாவரும் கேள் என்ற கணியன் பூங்குன்றனார் வார்த்தைகளையும் கம்பனையும் இளங்கோவனையும் வள்ளுவரையும் வகைப்படுத்தியும் வயதான பாட்டி அவ்வை பாட்டின் பெருமைகளை கூறும். பிறக்கும் பொழுதும் தமிழ் மொழியில் அம்மா என்று கூறிய பிறக்க வேண்டும், வாழும் பொழுதும் தமிழ் மொழியிலே கூறிய வாழ வேண்டும், இறக்கும் பொழுது அம்மா என்று கூறிய இறக்க வேண்டும் என்று தமிழ் மொழியின் சிறப்புகளை செம்மையாக கூறியும் தமிழ் மொழியை நாம் எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், தமிழின் நம்முடைய சிறப்புகளை எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் மம்மி டாடி என்ற அந்நிய மொழிக்கு ஆசைப்படாமல் நம்மை ஈன்றெடுத்து வளர்த்து நம்மை குழந்தைகளாகவும் பெரிய பெரிய மனிதர்களாகவும் மாற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கிற நம்முடைய பெற்றோர்களை அம்மையப்பன் என்றும் அம்மா அப்பா என்றும் அழைக்க வேண்டும் என்ற அழகான பெருமைகளை கூறியும், முத்தமிழ் அறிஞர் பெருமைகளை கூறியும், மூத்த தமிழறிஞர் ராஜாஜி மற்றும் அண்ணாதுரை, கவியரசு கண்ணதாசன், வைரமுத்து போன்ற அனைவரின் பெருமைகளையும் சிறப்பாக கூறி, இடையிடையே வைக்கம் வீரரான தந்தை பெரியாரின் பெருமைகளை கூறியும், தாய்மொழியாம் தமிழ் மொழியானது புகழின் உச்சிக்கே சென்று வர வேண்டும் என்றால் இக்காலத்திலிருந்து இன்றைய மாணவர்கள் தமிழ் மொழியின் பெருமைகளை சிறப்பாக பேச வேண்டும், தங்கு தடையின்றி பேச வேண்டும். எள்ளி நகையாடும் எந்தன் குல மாதரிடையே எம்முடைய தமிழ் மொழியானது தலை நிமிர்ந்து வாழும் என்று ஒரு பெருமை மிக்க தன்னுடைய சீற்றமிக்க குரலினை எம்முடைய தாய்மொழி போல் தமிழ் மொழியில் வேறெந்த மொழிகளும் இல்லை என்ற அழகான முறையில் இன்றைய நிகழ்வில் சிறப்பித்துக் கொடுத்த மா சிவஸ்ரீ அவர்களுக்கு Tamilalayam சார்பாகவும் சிறார் நிகழ்வு சார்பாக நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாக இக்குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்கள் வளங்களை பெற்று வாழ்க்கையில் முன்னேறி நிறைய பல வெற்றிகள் தொடுவதற்காக இந்த குழந்தையை வாழ்த்தியும், நாளை அகவை நான்கே ஆன ஒரு மழலை சிறுவன் கவிப்பேரரசு வைரமுத்துவின் கவிதையினை வாசிப்பதற்காக நம்முடைய சிறார் களத்தை நோக்கி காத்து கொண்டிருக்க ஒரு மகிழ்வான தருணத்தை இங்கு உங்கள் முன் பகிர்ந்து கொண்டு, Tamilalayam சிறார் களம் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் ஒத்துழைப்பாலும் ஈசன் அருளாலும் இறையருளாலும் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு ஒரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் சந்திக்கிறேன் என்று கூறி இந்த நாள் இனிதே முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி சிவஸ்ரீ, நன்றி உறவுகளே, நன்றி.
நன்றி அம்மா. நன்றி அம்மா, நன்றி ஐயா.
நன்றிடா கண்ணா, நன்றி. லிப்டா இல்லம்மா, வெளியில வந்துடு.